டெல்லி ரயில் நிலையத்தில் இருந்து மகா கும்பமேளாவிற்கு செல்ல ரயிலில் ஏற பயணிகள் முண்டியடித்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 18 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்திற்கான காரணம் என்ன, விபத்திற்கு பின் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் என்ன என்பது குறித்து விவரிக்கிறார் எமது செய்தியாளர் ஆண்டன் டெல்லியிலிருந்து. வணக்கம் ஆண்டன், குறிப்பாக இந்த விபத்திற்கான காரணம் என்ன, விபத்திற்கு பின் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. முதல்ல இந்த ஒரு துயரமான ஒரு அசம்பாவிதம் நேற்று இரவு நடந்திருக்கின்றது. நேற்று மாலையில்தான் வடக்கு ரயில்வேயானது பயணிகள் எச்சரிக்கையாகவும் தயாராகவும் இருங்கள், உங்களுடைய பாதுகாப்பு எங்களுடைய முன்னுரிமை. மகா கும்பமேளாவிற்கு நாடு முழுவதிலும் இருந்து அதற்கு அப்பால் வெளிநாடுகளில் இருந்து கூட யாத்ரீகர்கள் பயணிக்கும் வேளையில் ரயில் நிலையங்களில் உள்ள ரயில்வே பாதுகாப்பு படை ஊழியர்கள் அனைவருக்கும் மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்ய அர்ப்பணிப்புடன் உள்ளார்கள் என வடக்கு ரயில்வே நேற்று மாலை ஒரு 6 மணி அளவில் ஒரு ட்வீட் செய்திருந்தது. அந்த ட்வீட் போடப்பட்டு ஒரு 3 மணி நேரத்திற்கு உள்ளாக இந்த ஒரு அசம்பாவிதமானது நடைபெற்றிருக்கின்றது. சரியாக ஒரு இரவு ஒரு 9:30 மணி 10 மணி அளவில் தான் அங்கு இருக்கக்கூடிய 13 மற்றும் 14வது நடைமுறைக்கு அருகில் இந்த சம்பவமானது நிகழ்ந்திருக்கின்றது. ஏற்கனவே ரயில்கள் 2 ரயில்கள் தாமதமாக வந்ததன் காரணமாக கூட்டம் பொதுவாகவே டெல்லி நிலையத்தில் கூட்டம் எப்பொழுதுமே அதிகமாக இருந்து கொண்டிருக்கும். தற்போது இந்த கும்பமேளா அண்டை மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அந்த கும்பமேளா இன்னும் 10 நாட்கள் தான் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட்டம் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோன்ற ஒரு சூழ்நிலையில் தான் அந்த கும்பமேளாவிற்கு செல்லக்கூடிய ஒரு அந்த யாத்திரிகர்கள் பயணிகள் அவர்கள்தான் அங்கு அதிக அளவில் கூடியிருந்திருக்கின்றார்கள். அது போன்ற ஒரு சூழ்நிலையில் அங்கு அந்த நடைமேடைக்கு செல்வதற்கு 13 மற்றும் 14 நடைமேடைகளில் 2 ரயில்கள் ஒன்று பீகார் செல்வதற்கும் ஒன்று வந்து ஜம்மு காஷ்மீர் செல்லக்கூடிய ரயில் இருந்ததாக ரயில்வே சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது போன்ற ஒரு சூழ்நிலையில் இந்த கும்பமேளா செல்வதற்காகவும் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருந்த சூழ்நிலையில் ஏற்கனவே ரயில்கள் தாமதமாக இருந்ததால் அந்த ரயில்களுக்கும் காத்திருந்த பயணிகள் அங்கு இருந்திருக்கின்றனர். அது போன்ற ஒரு சூழ்நிலையில் அதிகப்படியான பயணிகள் அந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் ஒருவர் முதலில் கீழே விழுந்ததாக தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. அவர் கீழே விழுந்த சூழ்நிலையில் கூட்டம் அதிகமாக இருந்த காரணத்தினால் மக்களிடையே ஒரு பீதி ஏற்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து திடீரென அனைவரும் ஒருவரை ஒருவர் தள்ளியபடி அவர்கள் ஓடத் தொடங்கியிருக்கின்றார்கள். அது போன்ற ஒரு சூழ்நிலையில் பலர் கீழே விழுந்த சூழ்நிலையில் கீழே விழுந்தவர்கள் விழுந்தது தெரியாமல் அவர்கள் மீதும் மக்கள் அனைவரும் பதட்டம் காரணமாக தொடர்ந்து ஓடி இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் கிட்டத்தட்ட ஒரு 18 பேர் இப்பொழுது இதுவரையில் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கும் அடிப்படையில் 18 பேர் பெண்கள் உட்பட குழந்தைகள் உட்பட 18 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் முழுமையான அந்த விவரமானது எத்தனை பேர் முழுமையாக உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவலானது இன்னும் தெரியவில்லை. ஸோ இது போன்ற சூழ்நிலையில் உடனடியாக காயமடைந்தவர்களையும் அண்மை அருகில் இருந்த மருத்துவமனைகளுக்கு கொண்டு சென்று அங்கு சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த சூழ்நிலை இதன் காரணமாக இரவு முழுவதும் அங்கு புதுடெல்லி ரயில் நிலையத்தில் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அதற்கு பிறகு அங்கு ஒரு 4 ரயில்கள் அந்த கூட்டத்தை நெரிசலை சமாளிப்பதற்காக 4 சிறப்பு ரயில்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அந்த பயணிகள் அந்த கூட்ட நெரிசலானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு பின்னர் அது சற்று இயல்பு நிலைமைக்கு திரும்பி இருக்கின்றது. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கு புதுடெல்லி ரயில்வே நிலையம் தற்பொழுது ஒரு இயல்பான நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இயல்பு நிலையில் இருக்கின்றது. அது போன்ற சூழ்நிலையில் இருந்தாலும் பயணிகள் இன்னும் வந்த வண்ணம் தான் இருக்கின்றார்கள் என்பதால் கும்பமேளாவும் இன்னும் நடந்து முடியக்கூடிய சூழ்நிலையில் பயணிகளும் தொடர்ந்து வந்த வண்ணம் தான் கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் நேற்று இரவு நடைபெற்ற சம்பவத்திற்கு பிறகு இன்னும் கூடுதலாக பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படையினர் தற்பொழுது ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது இங்கு இருக்கக்கூடிய அந்த பயணிகள் தான் தற்பொழுது ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது அங்கு ரயில் நிலையம் மீண்டும் ஒரு இயல்பான நிலைக்கு திரும்பி இருக்கின்றது. இருந்தாலும் இந்த சம்பவமானது நான் பார்த்தது போல மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. நாம் ஏற்கனவே பார்த்தது போல 2023ஆம் ஆண்டு ஒடிசாவில் நடந்த அந்த 3 ரயில்கள், 2 பயணிகள் ரயில்கள், அதுபோல ஒரு சரக்கு ரயில் விபத்துக்குள்ளாகி 250க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். அந்த சம்பவத்திற்கு பிறகு பல சம்பவங்கள் தொடர்ந்து ரயில்வேயில் ஒன்றன் பின் ஒன்றாக அவ்வப்போது ரயில்களில் தீப்பிடிப்பது, அது மட்டுமல்லாமல் ரயில்கள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாவது என தொடர்ந்து வரிசையாகவே இந்த ரயில் பயணம் மக்கள் மத்தியில் ஒரு விதமான கலக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இது போன்ற ஒரு கூட்ட நெரிசல் முக்கியமாக புதுடெல்லி ரயில் நிலையத்தில் அதிக அளவில் மக்கள் கூடக்கூடிய ஒரு ரயில் நிலையத்தில் முன்னேற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் அதனையும் தாண்டி இது போன்ற ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 18 பேர் தற்போது உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் மக்களிடையே ரயில் பயணத்தின் மீதான ஒரு நம்பிக்கையை மக்கள் மத்தியில் ஒரு சீர்குலைப்பதாகவே இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. மக்கள் நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த ரயில் விபத்துகள், ரயில்வே சார்ந்த இது போன்ற விபத்துகள் தவிர்க்கப்பட வேண்டும், அதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு தரப்பிலிருந்தும் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. சூர்யா.
டெல்லி ரயில் நிலைய துயரம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.